அமைதியும் அழகும் கலந்து ஒளிரும் ஹைதராபாத் நகரின் இதயத்திலே ஒரு சிறந்த காட்சியகம் ஹுசைன் சாகர் ஏரி. இயற்கையின் அருமை இதோ உங்கள் கணங்களுக்கு முன். ஹைதராபாத் நகரின் இதயத்திலே அமைந்துள்ள ஹுசைன் சாகர் ஏரி ஹின்பப்ர சிக்ஸ்டி டூ ஆம் ஆண்டு இப்ராஹிம் குட்ஷா கட்டிய மனிதனால் உருவாக்கப்பட்ட அழகிய ஏரி ஆகும். இந்த ஏரியின் நடுப்பகுதியில் வெண்கலக் கல் சிலையா உயர்ந்து நிற்கும் புத்தர் சிலை அமைதி மற்றும் ஒற்றுமையின் அடையாளமா விளங்குது. ஏரியை சுற்றி அமைந்துள்ள நெக்லஸ் ரோடு, லும்பினி பார்க் மற்றும் சஞ்சீவையா பார்க் போன்ற இடங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு மிக பிரபலமானவை. இரவு நேரங்களில் ஒளியா மிளிரும் ஹுசைன் சாகர் ஏரி ஹைதராபாத் நகரின் கண்ணை கவரும் அழகிய காட்சியாகும். ஏரியை சுற்றி அழகான விளக்குகள், பூங்காக்கள் மற்றும் படகு சவாரி வசதிகள் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இரவில் ஒளியால் மிளிரும் இந்த இடம் ஹைதராபாத் நகரத்தின் அழகை மேலும் உயர்த்துகிறது. இது உண்மையில ஹைதராபாத் நகரின் பெருமையாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.